Hi all, welcome to TnpscKattral channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழக திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முதல்வர் மருந்தகம். அது என்றைக்குன்னா பிப்ரவரி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது எதுக்காகனா மலிவு விலையில் ஜெனரிக் மெடிசன் சொல்லுவாங்க, அது வந்து தராங்க. அது எத்தனை மருந்தகம் ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்னா ஆயிரம் மருந்தகம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு மருந்தகம் ஆரம்பிக்கணுன்னா ரெண்டு லட்ச ரூபாலேருந்து மூணு லட்ச ரூபா வரலும் அரசு வந்து மானியம் தராங்க. ரெண்டாவது வந்து பிங்க் ஆட்டோ. பிங்க் ஆட்டோ திட்டம் என்றைக்குன்னா மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது சென்னையில் தொடங்கி வைக்கப்பட்டது. அதாவது பெண்களோட பாதுகாப்புக்காக பெண்களே வந்து ஆட்டோ ஓட்டுநராக இருக்கிற மாதிரி பிங்க் ஆட்டோ திட்டம். நீங்கள் இப்போ இந்த பிங்க் ஆட்டோ வாங்கணுன்னா சிஎன்ஜி ஆர் ஹைப்ரிட் ஆட்டோ எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு அரசு வந்து ஒரு லட்ச ரூபா வரலும் மானியம் தருவாங்க. இதுதான் பிங்க் ஆட்டோ திட்டம். அடுத்தது மூணாவது கயல் திட்டம். கயல் திட்டம் மற்றும் வெண்ணிதி திட்டம் என்றைக்குன்னா ஏப்ரல் நாலு இர ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கயல் திட்டம் எதுக்காகனா நன்னீர் மீன் வகைகளை இப்போ ரொம்ப அழிஞ்சிட்டு வருதுன்னா அதை பாதுகாக்கிறதுக்கும் மீன் பொருட்களை நியாயமான விலையில் வாங்கிறதுக்கும் இந்த கயல் திட்டம். அடுத்தது வெண்ணிதி திட்டம்னா வெண்மை, இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிரும், பால் உற்பத்தியாளர்களுக்கு கடன் உதவி தொகை திட்டம். நாலாவது அலைகள் மற்றும் உழவரை தேடி எளிமையும் ஆளுமையும் திட்டம் வந்து மே, இது ரெண்டு திட்டமுமே மே இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தொடங்கி வைக்கப்பட்டது. அலைகள் கயல் எப்படி மீன் வகைகளுக்கு திட்டமோ இது மாதிரி அலைகள் திட்டம் எதுக்குன்னா மீனவ பெண்களுக்கு பொருளாதார வகையில் அவங்களும் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக சிறு மற்றும் நுண்கடன்கள் அரசு வந்து தராங்க. இது வந்து அலைகள் திட்டம். அடுத்தது உழவரை தேடினா இப்போது உழவர்களுக்கு இப்போ இருக்கிற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அவங்க எப்படி வேளாண்மையை வந்து சிறப்பாக இன்னும் பண்ணலாம் அப்படின்னு தொழில்நுட்பத்தை சொல்லித்தர்றது, உழவர் வீடு உழவர்களோட வீடு தேடி சென்று தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு சொல்லித்தர்றது தான் உழவரை உழவரை தேடி எளிமையும் ஆளுமையும். அடுத்தது ஏடிஎம் வாட்டர். எப்படி எப்படி ஏடிஎம் கார்டு கொடுத்தா காசு எடுக்கிறோமோ அது மாதிரி ஏடிஎம் அந்த ஏடிஎம் வாட்டரில் போயிட்டு நீங்கள் காசு போட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் பாட்டில் வரும். இது என்றைக்கு தொடங்கி வ வச்சாங்கன்னா ஜூன் பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இது எங்கன்னா சென்னையில் தொடங்கி வச்சுருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு ஸ்பார்க் திட்டம். ஸ்பார்க்குங்கிறது அப்ரிவேஷன் என்னென்னா Tamil Nadu school programme for artificial intelligence and robotics knowledge of online tools. அதாவது ஆறாவதுலேருந்து ஒன்பதாவது வயது குழந்தைகளுக்கு ஸ்டூ ஸ்கூ பள்ளி குழந்தைகளுக்கு ஏஐ ட்ரைனிங் தராங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ட்ரைனிங் தராங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. இது யாருன்னா நம்ம கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். அடுத்தது நலம் காக்கும் ஸ்டாலின். இது எல்லாரும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுடைய இல்லத்திற்கு அருகிலேயே சென்று இலவச மருத்துவ பரிசோதனை செய்கிறாங்க. அதில் இருக்க நோய்களுக்கு உடனடி மருந்தும் பரிந்துரை செய்கிறாங்க. இது என்னைக்குன்னா ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. நலம் காக்கும் ஸ்டாலின். Thank you all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.